வணக்கம் ராஜலட்சுமி. தமிழ்நாடு முதலமைச்சர் MK STALIN சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் 2 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டது. குறிப்பாக ஒசூரில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பளவில் ஆண்டிற்கு 3 கோடி கையாளும் வகையில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதே போன்று திருச்சியில் நூலகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் அமைக்கப்படும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் 2 முக்கிய அறிவிப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டார். பேசிய அவர், திமுக ஆட்சி அமைந்த பிறகு தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ந்து வருவதாகவும் அதில் மிக முக்கியமானது பெருந்தொழில்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டை நோக்கி பல நிறுவனங்கள் உலகம் முழுவதும் இருந்து தொழில் தொடங்க வந்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், இந்த தொழில் நிறுவனங்கள் மூலமாக தமிழ்நாட்டின் தொழிற்துறை வளர்ச்சி அடைந்து வருவதாகவும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது என்றும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று மோட்டார் வாகனங்கள், உதிரி பாகங்கள், தோல் பொருட்கள், மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக விளங்குவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், 2030 ஆண்டிற்குள் 1 டிரில்லியன் பொருளாதார இலக்கை அடைய பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக ஒசூரில் சில ஆண்டுகளில் முதலீடுகள் அதிக அளவில் ஈர்க்கப்பட்டு வரும் நிலையில் ஒசூரில் தொலைநோக்கு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாகவும், அந்த வகையில்தான் ஒசூரில் ஒரு புதிய பெருந்திட்டம் தயாரிக்கப்பட்டு முடிவடையும் தருவாயில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். கிருஷ்ணகிரி தர்மபுரி பகுதியில் ஒட்டுமொத்த சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு உதவக்கூடிய வகையில் ஒசூரில் விமான நிலையம் அமைப்பது அவசியம் என குறிப்பிட்ட முதலமைச்சர், ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் எனவும் அந்த வகையில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டிற்கு 3 கோடி பயணிகளை கையாளும் வகையில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் எனவும் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதே போன்று தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் நூலகங்கள் மூலம் வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாடு அரசு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும், சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்பட்ட, கோவையிலும் கலைஞர் பெயரில் நூலகம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது என்றும், இந்த நிலையில்தான் திருச்சியில் நூலகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் அமைக்கப்படும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
110 விதியின் கீழ் முதலமைச்சர் MK STALIN 2 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.